பிடிச்சா ஒரு வெள்ளி காசு. சூப்பர் அருமையா நொறுக்கிருச்சு மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா, super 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 super. புடி, ஒரு ஆள் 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 புடி. ஏய், மேல குதிக்காத, மேல இருந்து குதிக்காத, மேல இருந்து குதிக்காத, மேல இருந்து குதிக்காத.
மாட்டு உரிமையா கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
ஏய், மாடுக வழி பாக்குப்பா. ஏய், மாடு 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 மாடு. சூப்பர் மாடியா. ஆஹா ஆஹா ஆஹா. ஏய் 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 ஏய், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு புடி தம்பி, மாட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடியா. சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. திருச்சி மாவட்டம் சீரக மேல ஒரு ஆள் புடி. Super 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 super. Out out out. ஏய் ஏய் ஏய். Super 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 super. அருமையான மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுமா. சிங்கமாக கிளம்பி பண்ணி படுத்து வச்சுப்பா.
குமார் அண்ணன் வழங்கும் தங்க காசு. அப்படி நொறுக்கும்ல. அருமையான மாடு, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஆஹா சூப்பரா. கட்டை நொறுக்குது, முடிச்சுப்பா. ஒரு ஆள் பிடி, அப்படி பிடிடா, சூப்பரா பிடிக்கிறா. ஆஹா ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் கொடுங்கப்பா.
தம்பி, அந்த மாட்டு மாறியாப்பா.
VM காரி.
Super super, அருமை அருமை, நொறுக்கிருச்சா.
ஆஹா, super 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 super.
super நல்லா புடி, நல்லா புடி தம்பி, நல்லா புடி. super, மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடியா. மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க மாட்டுக்கு.
சூப்பர் மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க.
மாடு அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர்யா. Super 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 super. அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா, வெற்றி பெறுதுப்பா.
இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
சூப்பர்யா, சூப்பர். ஆஹா, மாடு அலம்புது. ஏ சூப்பர் மாடு, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஏய் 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 ஏய், அத்தாடி அத்தே.
மாடு உரிமையாளர் மிரட்டாத தம்பி, மாடு உரிமையாளர் மிரட்டாத.
ஏய், புடி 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 புடி. சூப்பர் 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 மாடியா.
மாடே வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு நிமிஷம்.
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு தம்பி.
Super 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 super.
super super, அருமை அருமை, நொறுக்கிருச்சா.
அருமையான மாடியா.
அருமையான மாடு பாத்துட்டு மாடே வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாட்டுக்கு ஒரு பிரைஸ் வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்ற அருமையான. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி.
ஆர்கே முருகேசன் வழங்கும் 500 ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு ஒரு வாரம் பிடிச்சா
சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அங்க போய் பிடிக்காத, அங்க போய் பிடிக்காத.
தம்பி நல்லா பிடிக்கணும். ஒரு ஆள் பிடி ட்ரை பண்ணுவாங்க.
அவ்வளவுதான்.
சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடே வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு
புடிச்சு பாரு. சூப்பர். தொட்டு பாரு தம்பி, தொட்டு பாரு.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
Super super.
Super super, அருமையான மாடுப்பா.
ஏய், மாட்டோட நவுந்து போ.
மாடுக்கார ஒதுக்கோ.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர், நல்லா பிடி தம்பி, விட்டுறாத. விட்டுட்டே தம்பி, நல்லா பிடி.
மாடு வெற்றி பெற்றது, கூட்டிட்டு போ கண்ணே.
மாடு வெற்றி பெற்ற தம்பி.
மாடு வெற்றி பெற்றது, கூட்டிட்டு போ.
தொட்டு பார். சரியான ஆளு. சூப்பர் சூப்பர். ஒரு ஆளு. ஆஹா ஆஹா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. தொட்டு பார், தொட்டு பார். சரியான ஆளு. மாடு வெற்றி பெற்ற தம்பி. அங்க பிடிக்காதீங்க, விட்டுருங்க.
பிடிச்சு பாருங்க. மாட்டுக்கு கொட்டே பிடிச்சா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. நடுவில் அருமையான மாடு. அப்பா ஒரு ஆள் பிடிவாப்பா.
சூப்பர் நாட்டு மாடு.
நல்ல மாடு, சுத்தமான ஒரு ஆள் பிடிடா.
ஒரு ஆள் பிடி பாப்பா, எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, நல்ல மாடு, ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஒரே ஆள் பிடிவாப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி தம்பி.
Table super super super. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமையான மாடுப்பா.
நொறுக்குது
ஒரு கேளுங்க எங்க மாடு ஒரு ஆள் புடி பாப்பா.
பிடிச்சு பார். ஒரே ஒரு பாப்பா.
சூப்பர் சூப்பர்
அருமையான மாடு. ஒரே குடி, ஒரே குடி வாப்பா. ஒரே ஆள் வர்றா. ஒரே ஆள் குடி வாப்பா.
சூப்பர் சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டை பிடிச்சா ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா அமைச்சர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிச்சுப்பா. ஒரு ஆள் குடி.
புடி. மாடு வாசல் பாயுது. சூப்பர் சூப்பர். மாட்டை வெளியேத்துப்பா.
அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு சூப்பர் கூட.
ஆஹா ஆஹா.
அதான் நல்லா பிடிச்சாப்புல, ட்ரை பண்ணாப்புல.
மாடு வெற்றி பெற்றது. எங்க புடி பாப்பா, ஒரு ஆள் புடி பாப்பா.
ஆஹா, அதான்
சூப்பர் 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 சூப்பர்.
ஓஹோ, ஆஹா, ஓடுது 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 ஓடுது.
ஆஹா ஆஹா. நல்லா வேணும். எங்க புடியாத இறங்கி புடி பாப்பா. ஏறாத ஏறாத, ஒரு ஆள் புடி.
பிடிச்சுப்பார் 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 பிடிச்சுப்பாரு பிடிச்சுப்பாரு.
எங்க ஒரு ஆள் புடி. வெண்ணல் காரி ஆட்டங்க.
எங்கள் எங்கள் அடியாப்பா சூப்பர் பிடிச்சாங்க.
சூப்பர். வெண்ணல் காரிடா. ஒரு ஆள் புடி. நல்லா புடி தம்பி, நல்லா புடி தம்பி.
ஏ தம்பி சூப்பர் வாடா தம்பி, மாடு பொடிமாடு வாடா தம்பி.
அருமையான புடி தம்பி. வாப்பா வாப்பா வாப்பா. மாடு
பரிசு பரிசு போடுங்க தம்பி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடுகள் தனியா போப்பா, தள்ளி போ. மாடுகள் தள்ளி போ, தள்ளி போடு. ஈரோடு ஆஹா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, நல்ல அருமையான மாடு. இப்ப ஐயோ பையன் முடிஞ்சிச்சு. ஆட்டம் ஆட்டம் தூக்கி எங்கே வச்சு சாமி. நொறுக்கி எடுக்கிறா, நொறுக்கி எடுக்குது. சூப்பர் மாடு, மாடு. ஏய் ஏய், அடிக்க கூடாது. அப்பா அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அப்படியே போங்கப்பா தம்பி, போங்க. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளிதாஸ் ஆர் பழனியப்ப கோவில் மாடு வருகிறது.
தம்பி, இந்த மாட்டுக்காரு இந்த மாடு நல்ல மாடு, ஆனா கேவலமா புடிகாரன் அடிக்கிற, இது உனக்கு அசிங்கமா இல்லையா?
பிடிச்சுப்பார். சட்டையில ஒரு ஆள் நின்று பிடிச்சுப்பாரு.
மாடுக்காரு மாடு பிடி அடிக்காது. இந்த மாதிரி கடைசி உனக்கு.
காளையின் பேர் கொம்பை
ஏங்க தயவு செய்து பார்த்தவங்க அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க உட்கார்றதுக்கு.
இதை கூடாது.
நீங்களே நம்ம நேரம் உட்காந்துருந்தா அடுத்தவங்க உட்காந்து வாய்ப்பு இல்லை.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மஞ்ச சட்டை வெளியே போயிரு.
சவுண்ட் வைங்கண்ணா, மைக் சவுண்ட் வைங்கண்ணா.
Super super super.
Super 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 super.
அருமை அருமையான புடி தம்பி.
ஆஹா, அருமையான மாடியா, அருமையான மாடியா, அருமையான மாடியா.
ஆஹா புடிய தம்பி. எங்க ஒரு ஆள் புடி பாப்பா. மாடு இறங்கி கீழே இறங்கி புடி.
ஒரு ஆள் கூடு, ஒரு ஆள் கூடு, ஒரு ஆள் கூடு.
சூப்பர் சூப்பர். அருமை. நொறுக்குது, நொறுக்கி இறக்குது.
முடிஞ்சா முடிஞ்சுப்பார், முடிஞ்சா முடிஞ்சுப்பார்.
ஆ ஆ நொறுக்கிருச்சு.
சூப்பர் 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 மாடு, அருமையான மாடியா.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. அடடடடடடா. ஆ ஆ அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு.
மாடு அருமையான மாடு, மாடு மாடு மாடு.
சூப்பர் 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 சூப்பர். அருமையான மாடு. ஐயா மாடு வா, சுத்தி வா, இறங்கி வா, கீழே வா. மாடு வா, கீழே இறங்கி வந்து மாட்டை பிடி பார்ப்போம். ஐயா கூப்பிடு, இறங்கி வந்து கூப்பிடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு கூடு, ஒரு ஆளு கூடு, ஒரு ஆள் கூடு.
வா, கீழே இறங்கி வா. ஐயா ஒரு ஆள் புடி.
ஜோரா கைத்தட்டு.
ஐயா சூப்பர். வா வா.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
மாடு சூப்பர் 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 சூப்பர்.
அடே அப்பா. ஐ ஐ ஐ ஐ ஐ
ஆ ஆ ஆ. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சூப்பர் மாடுங்க.
வெள்ளி காசு வாங்கிக்க.
ஜோரா கைத்தட்டு பாப்பா. சூப்பர் மாடுங்க அது.
அருமையான மாடு. கட்டப்பா ஆட்டத்தை பாத்துக்க, ஆட்டத்தை பார்க்கணுமா? ஆஹா, ஓ என்னப்பா நீ விளையாடாம ஓடி போச்சு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு பிடிச்சாங்கன்னா சொல்லுங்க. ஏ மாடு வருது, ஏ உள்ள போகாத, மாடு வருது, வெளியில வா. ஏங்க இந்த ஒயர் அங்க போகுமா? ஒயர் அங்க போகும்.
புள்ள நெறி எப்போ புள்ள நெறிய பாத்தீங்களா? இந்த வருவாரு புள்ள நெறி. ஓ இருக்கு இந்த மாதிரி அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. புள்ள நெறி ஒருக்கி விட்டு போச்சு. அப்படி மாட்டுக்கு கொடுத்து விடுங்க. புள்ள நெறி அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அடே அப்பா, பட்டியை தெறிக்க ஆய் சிங்கம் மாடு. அடே அப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏ முடிஞ்சா புடி, ஏ முடிஞ்சா புடி. எங்க புடி பாப்போம். ஓ வீரத்தை காட்டு. மதுரா செந்தில் வழங்கும் ரொக்க பரிசு 5000. நகரமன்ற தலைவர் ஜஸ்ட் கண்ணன் விஜயகண்ணன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. ஏ ஒரு ஆள் புடி, ஏ ஒரு ஆள் புடி. புடிச்சா புடி வர்றது, புடிக்கலனா புடிச்சா மட்டும்தான். ஆய் ஆய் அழகுடா. வாடா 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 தங்க புள்ள, வாடா வாடா வாடா. சிங்கமட மாடு, சிங்கமட மாடு. ஆய் போடு போட்டு விடு, போட்டு விடு, போட்டு விடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி. எங்க பாரு, எங்க பாரு. ஏய் மாடு, இன்னும் கொஞ்ச நேரம் டைம், அப்புறம் மாடு சிறப்பரிசு இல்ல. ஏய் இந்த மாடு சிறப்பரிசு இல்ல, இந்த மாடு சிறப்பரிசு இல்ல. அண்ணா மாடு சிறப்பரிசு இல்ல. ஓட்டு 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 ஓட்டு. ஏய் ஏய் டேய் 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 டேய். ஓடு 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 செட்டு ஓடு செட்டு ஓடு செட்டு ஓட்டு ஓட்டு விடு செட்டு ஓட்டு விடு செட்டு ஓட்டு விடு. ஏய் அழகுடா. வாடா வாடா வாடா. டேய் தங்க புள்ள வந்துடுடா. சாயங்காலம் போனீங்கன்னா பருத்தி கொட்டா புண்ணாக்கு எல்லாம் வைப்பாங்க, தெம்பா சாப்பிடு. ஐயா அருமையான மாடுப்பா. என்ன கதை?
தம்பி நல்ல மாடு, தயவுசெய்து மாட்டுக்காரர் இழுத்து விடு. மாடு விளையாடுறது வெளியே வந்து வா, கௌரவ பிடிச்சி இழுத்து விடுவா. ஓடியாப்பா மாட்டுக்கார, கௌரவ பிடிச்சி இழுத்து விடுப்பா. வாப்பா வாப்பா, வராதுப்பா மாடு, இழுப்பா. சூப்பர் மாடு வச்சுக்க, இழுத்து விடு, வெளியே விளையாடட்டும் மாடு. எல்லாரும் பார்க்க ரசிக்கட்டும். இழுப்பா இழுப்பா, எல்லாரும் சேர்ந்து இழுப்பா. ஆனா எங்க மைக்கில் கரண்ட் வருது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனா மைக்கில் கரண்ட் வருதுன்னே கொஞ்சம் பார்த்துக்குங்க. இழுப்பா இழுப்பா, மாட்டை இழுப்பா இழுப்பா இழுப்பா. ஏ பிடிக்காத தம்பி, தம்பி பிடி செல்லாது.
சூப்பர் மாடியா. அடே அப்பா, மாடு திறமையான மாடியா. ஒரு ஆளு. அருமையான மாடு, சூப்பர் மாடு உள்ள நிக்குதுப்பா. அருமையான மாடு.
பரிசிட மாட்டோம். ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர், அருமையான முயற்சி. இன்னும் ஒரு ஆள் புடி. இந்த மாட்டை பிடிப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் சூப்பர், ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. Super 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 super. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான காளை, அருமையான வீரர். சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெறுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, ஜோரா கைத்தட்டுங்க. சூப்பர் மாடு. ஏ மாட்டை கயிறு போடு குமாரா. ஏகேசி குரு கரியாம்பட்டி, கரியாம்பட்டி ஏகேசி குரு. சூப்பர் மாடுங்க. அடேங்க அப்பா, குமாரபாளையமே அதிருதுடா, குமாரபாளையமே அதிருது. களம் சூடு பிடிச்சிருச்சு. இந்த மாட்டை ஓட்டிட்டு போ.
ஸ்டேஜுக்கு வரவும். அன்னமங்கலம் ஸ்ரீகாந்த்
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு. ஏ சிறப்பு பரிசு பிஆர்ஐயா, பிஆர்ஐயா வழங்கும் 500. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு பிஆர்ஐயா வழங்கும் 500. மாட்டுக்கார வாங்கிக்க, ஜோர கைத்தட்டு.
அன்னமங்கலம் ஸ்ரீகாந்த் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரவும். அன்னமங்கலம் ஸ்ரீகாந்த்.
வாடா வாடா, சூப்பர்டா, அழகுடா. அடேங்க அப்பா, சூப்பர் மாடி அது. மாடு வெற்றி பெற்று.
ஏ பின்னாடி இருந்தா பறிச்சா.
ஏ இல்ல இல்ல இல்ல, பிடிக்காது.
அடுத்த மாடு.
சூப்பர் சூப்பர், சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு. வாடா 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 கருப்பா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு அந்த மாடு.
ஆஹா சூப்பரா சூப்பர்.
நொறுக்குது, கட்டா நொறுக்குதுப்பா. ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் நல்லா முடி தம்பி, நல்லா அருமையா முடி தம்பி.
பிடிக்காத பிடிக்காத. சூப்பர் சூப்பர் சூப்பர், விடக்கூடாது, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பர்
ஒரு வெள்ளி காசு தம்பி.
சூப்பர், ஜோரா கைத்தட்டி பார்ப்போம். அப்படியே கேளுங்க, ஜோரா கைத்தட்டி.
மாடு உள்ள நிக்கும் தம்பி, பார்த்து மாடு வீரர் கவனம்.
சத்தம் கேட்கல, சத்தமா சவுண்ட், சத்தம் பத்தல.
மாடு வந்து பிரைஸ் வாங்கிக்கப்பா தம்பி. அருமையான மாடு வீரர் தம்பி.
குமாரபாளையமே அதிரணும், குமாரபாளையமே அதிரணும். சவுண்டு கேட்கலப்பா, கொஞ்சம் சத்தம் போடுங்கப்பா. ஏய் தம்பி திவாகர் புடி. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு புடி.
தம்பி மாட்டுக்கார வெளியே தம்பி, மாட்டுக்கார
மாட்டுக்கார நீ போ தம்பி, மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டுக்காரர் வெளியே போயிருங்க.
போ. ஏய் மாட்டுக்கார வெளியே போ.
நல்ல மாடு கெடுக்காதீங்க. மாட்டோட ஓனர் வெளியே போங்க. தம்பி தம்பி மாட்டோட ஓனர், மாட்டோட ஓனர் வெளியே போங்க.
தம்பி பிரைஸ் வெளியே போயிரு.
ஏய் என்னப்பா? ஏய் மாட்டோட ஓனர், மாட்டோட ஓனர் வெளியே போங்க. மாடுபிடி வீரருக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. மாட்டோட ஓனர் வெளியே போங்க. மாட்டோட ஓனர் வெளியே போங்க. ஆய் சூப்பரா, சூப்பர் மாடு.
ஏய் தம்பி வெளியே போ. தம்பி தம்பி மாட்டு பிரைஸ் வெளியே போ.
ஆய் சூப்பர் சூப்பர். அடே அப்பா, கட்டே இந்த போல பழகுதியா? ஏ நல்லா வீடியோ ஆடியோ கவரேஜ் பண்ணீங்க. கட்டே இந்த போல பழகுது. சூப்பர் மாடு.
மாட்டுக்கார வெளியே போ.
ஏ மாட்டுக்காரனா, மாட்டுக்காரனா வெளியே போனேன். ஏய் வெளியே போங்கண்ணே.
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லப்பா.
என்ன பண்றீங்க? வெளியே போங்கண்ணே. ஏய் மாட்டுக்காரன் வெளியே போங்க.
ஏய் இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. கௌரவப்படுப்பா
சார், மாட்டுக்காரன் வெளியே போங்கண்ணே.
சார். கௌதம் இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லப்பா. இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லப்பா.
ஏய் மாட்டோட ஓனர், மாட்டோட வெளியே போங்க. வெளியே தள்ளி போங்கய்யா.
தம்பி நல்ல மாடு வச்சு புளியார தள்ளக்கூடாது.
ஏய் கொஞ்சம் தள்ளி போங்கப்பா.
நீ எதுக்கு மாடு விட்டுறீங்க?
அண்ணே, உங்க மாடு நல்ல மாடுதான்.
நல்ல மாட்டுக்காரன் மாடு கொண்டு மாடு பிடிக்க விடுறா.
மாட்டுக்காரன் கொஞ்சம் வெளில போங்க. மாட்டுக்காரன் தயவு செய்து வெளில போயிருங்க.
எங்கப்பா மாடு வாங்கப்பா பிடிங்கப்பா.
புடியக்காருக்கு புடிய, மாட்டுக்காரன் கொஞ்சம் வெளில போயிருங்க.
ஏய் கொஞ்சம் வெளியே போங்கப்பா, சொன்ன கேளுங்கப்பா. மாட்டோட ஓனர் ஏன் இப்படி ஆள் பண்றீங்க?
ஏய் நல்ல மாட்டுக்காரன் மாடை பிடிக்க விட்டு பாரு.
ஏய் கொஞ்சம் வெளியே போ.
மாடை கொண்டாந்து விலங்கி பார்க்காத.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் மாடுப்பா. மாடு பாயுது வாசல்ல.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
இந்த மாட்டை பிடிச்சா SKRK ஃபவுண்டேஷனுக்கும் 500 ரூபா தம்பி.
ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாட்டோட ஓனர் தள்ளி போங்க. மாட்டோட ஓனர் தள்ளி போங்க. மாட்டோட ஓனர் தள்ளி போங்க. மாடா மாடுபிடி வீரனா பாத்திரலாம். திமிர் திமிழ் கொண்ட காளையா, திமிருள்ள வீரனா?
கவுர் எடுப்பா. அந்த உள்ள கவுர் எடுத்து மாடுப்பா.
ஒரு ஆள் புடி.
தம்பி அந்த மாட்டு கௌரவப்படுப்பா தம்பி. லேட்டாது ஒண்ணு வெளியே அனுப்பிச்சு கௌரவப்படுப்பா தம்பி. கௌரவ எடுத்து கௌரவப்படுப்பா தம்பி.
திமிழ் திமிழ் கொண்ட காளையா, திமிருள்ள வீரனா? ஒரு ஆள் புடி. மாட்டை மாட்டை ஓட்டி விட.
கௌரவப்பட்டுருப்பா மாட்டுக்கு.
ஐயோ கொஞ்சம் தள்ளி இல்லைங்கப்பா. உங்களை தான் தயவு செஞ்சு கேளுங்க கொஞ்சம். கொஞ்சம் தள்ளி போங்க. நல்ல மாடு கெடுக்காதீங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. நீங்க போங்க, மாடு வரும். நீங்க போங்கய்யா. ஏய் அருமையான மாடு, மாட்டை வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா. மாட்டோட ஓனர் தள்ளி போங்கப்பா.
கௌரவப்படுப்பா தம்பி. நீ கௌரவப்படுப்பா.
கயிறு போடு, கயிறு போடுறேன்.
நீங்க ஒரு ஆளே இருக்க மாடு வேற நிறைய மாடு கௌரவப்படுப்பா.
ஏய் நவருங்கப்பா. மாட்டோட ஓனர் தள்ளி போங்க.
இந்த மாட்டு நீங்களே கெடுத்துக்கிறாங்க. மாடை வெளியேற்ற தம்பி. இந்த மாடு நிறைய அவுக்க வேண்டியிருக்கு.
அண்ணே மாடு வரும், நவுந்து போ, நவுந்து போ.
ஏய் மாடு வழி விடுங்கப்பா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் வழி விடுங்க, அப்பதான் மாடு வரும்.
ஏ மாட்டோட நீ நவுந்து போ, மாடு வெளியே வரும், நீ நவுந்து போ. ஏய் ஏய் நவுந்து நவுறாங்கடா, டேய் நவுறா.
ஏய் தம்பி நவருப்பா, கேளுப்பா.
ஏய் நவருப்பா சார், மேலே இருக்கீங்க சார், வண்டியிலே வாங்க சார். சார் கீழே இறங்காதீங்க, வண்டியிலே வாங்க. காவல்துறை சார் கொஞ்சம் வண்டியிலே வாங்க. ஏய் கைத்து போடு, கைத்து முடிச்சுல வீலு.
தம்பி மாடு இல்ல உங்களுக்கு பேச்சு இழுத்து விடுங்க, போட்டு மாடு போட்டு
ஏய் வழி விடு, வழி விடு, வழி விடு. ஏய் வழி விடு, வழி விடு பாப்பா தம்பி. ஏய் வழி விடு பாப்பா.
கண்ணே மாட்டை எடுத்துட்டு போ. கண்ணே மாட்டை எடுத்துட்டு போ.
ஏய் பிடிக்காத, வழி விடு.
மாடை பிடிக்காத தம்பி.
ஏய் கவுரு போட்டு எடுத்துட்டு போ.
ஏய் பிடிக்காத, பிடிக்காத.
மாட்டை கவுரு போட்டு எடுத்துட்டு போறியா?
ஏய் மாட்டை பிடிக்காத, ஏய் மாட்டை பிடிக்காத, ஏய் மாட்டை பிடிக்காத.
ஓ ஓ போயா போயா
விட்டு விட்டு விட்டு, மாட்டை பிடிக்காத, விட்டு.
போறா.